தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆறு ஆண்டு ராஜ்யசபா பதவிக்காலம் முடிஞ்சிருக்கு.
ஆமா,
வைகோ அவர்களுடைய குரல் மீண்டும் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நான் குட் பை சொல்லிட்டு வந்துட்டேனே பார்லிமெண்ட்டுக்கு.
இந்த வருங்காலத்தில் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றால்
நான் அந்த கற்பனைகளிலேயோ கனவுகளிலேயோ இல்லை, என் கடமையை நான் செய்திருக்கிறேன். அந்த நாடாளுமன்றத்தில் இத்த அத்தனை கட்சிக்கார தலைவர்களும் கட்சிக்காரர்களும் என்னை மிகவும் நேசிக்கக்கூடியவர்கள். அவர்கள் இன்று என்னுடைய உரைக்கு பிறகு ஒவ்வொருவராக வந்து எனக்கு வாழ்த்தும் பாராட்டும் சொல்லி இந்த அவைக்கு திரும்பவும் அவர் வர வேண்டும் என்றெல்லாம் தலைவர்கள் பேசினார்கள். நான் அதற்கு அவர்களிடத்தில் எந்த பதிலும் சொல்லவில்லை.
நாடாளுமன்றத்துக்கு குட் பைன்னு சொல்றீங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சட்டசபைக்கு வைகோ அவர்கள் வணக்கம் சொல்லுவாங்க.
இதெல்லாம் வந்து தேர்தல் வரும்போது ஒரு ஒரு மாதம் நாற்பது நாளைக்கு முன்னாடி பேச வேண்டிய விஷயங்க. அதை பற்றி இப்போ எந்த கருத்து நான் சொல்ல முடியாது.
ஆறு ஆண்டு ராஜ்யசபா பதவிக்காலம் முடிஞ்சிருக்கு.
ஆமாம்,
வைகோ அவர்களுடைய குரல் மீண்டும் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நான் குட் பை சொல்லிட்டு வந்துட்டேனே பார்லிமெண்ட்டுக்கு.
இந்த வருங்காலத்தில் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றால்
நான் அந்த கற்பனைகளிலேயோ கனவுகளிலேயோ இல்லை, என் கடமையை நான் செய்திருக்கிறேன். அந்த நாடாளுமன்றத்தில் இத்த அத்தனை கட்சிக்கார தலைவர்களும் கட்சிக்காரர்களும் என்னை மிகவும் நேசிக்கக்கூடியவர்கள். அவர்கள் இன்று என்னுடைய உரைக்கு பிறகு ஒவ்வொருவராக வந்து எனக்கு வாழ்த்தும் பாராட்டும் சொல்லி இந்த அவைக்கு திரும்பவும் அவர் வர வேண்டும் என்றெல்லாம் தலைவர்கள் பேசினார்கள். நான் அதற்கு அவர்களிடத்தில் எந்த பதிலும் சொல்லவில்லை.
நாடாளுமன்றத்துக்கு குட் பைன்னு சொல்றீங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சட்டசபைக்கு வைகோ அவர்கள் வணக்கம் சொல்லுவாங்க.
இதெல்லாம் வந்து தேர்தல் வரும்போது ஒரு ஒரு மாதம் நாற்பது நாளைக்கு முன்னாடி பேச வேண்டிய விஷயங்க. அதை பற்றி இப்போ எந்த கருத்து நான் சொல்ல முடியாது.